ஹாய் வீவர்ஸ், இந்த சம்மருக்கு நம்ம வாட்டர் மெலன் வச்சு ஒரு சிம்பிளான ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படின்னு பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல பவுல் வச்சுப்போம். அதில் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்தோம்ல வாட்டர் மெலனை, அதில் சாரெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம இது மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதோட சீடெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு நம்ம தண்ணி மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதில் உள்ள சீடெல்லாம் போகிற மாதிரி நான் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதோட சாறு மட்டும்தான் இருக்குது. இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். அதில் கோல்டு மில்காக சேர்த்துக்கிறேன். சப்சா சீடு கொஞ்சமாக ஊற வச்சு எடுத்துட்ருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதேமாதிரி வாட்டர் மெலனை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துப்போம். இது கூட நான் ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட வாட்டர் மெலன் சர்பத் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கிளாஸில் ஊற்றி எடுக்க போகிறோம். ஒரு கிளாஸ் எடுத்துட்டேன். அதில் ஐஸ் க்யூப் சேர்த்துப்போம். ஜில்லுன்னு குடித்தாதான் இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதோட டேஸ்ட்டும் அந்த மாதிரி சூப்பராகவே இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.